நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை நண்பன் மோகன் பேசுகிறேன். இந்த காணொளி எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம மதத்தில் முக்கியமாக காக்கப்பட வேண்டிய ஒரு சமுதாயத்தை பற்றி தான் பேச போகிறேன். அந்த சமுதாயம் யார், எதுக்காக நாம் அதை காக்கணும், அதுதான் நம்மளோட தலையாய கடமைன்றதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நேற்று கூட லட்டு சம்பந்தமான ஒரு காணொளி போட்டிருந்தேன். இன்றைக்கும் அதே மாதிரி அது சம்பந்தமான ஒரு பிரச்சனையும் பேசிட்டு நான் என்ன ஏதுன்றத இந்த காணொலிக்குள்ள போகிறேன். என்ன பேச போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பரிதாபங்கள் கோபி, இந்த சுதாகர் கோபி 2 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? நான் நகைச்சுவை பண்ணுறன்ற பேரில் நகைச்சுவை பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு சில தற்குறிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருப்பதி லட்டு சம்பந்தமான ஒரு பரிதாபங்களுக்கான ஒரு காணொலி போட்டிருக்கிறாங்க. அதை பார்த்து நம்ம மனசை புண்படுத்துகிற மாதிரி இவங்க செஞ்சுருக்கிறாங்க. அதற்கு தமிழக பாஜக துணைத் தலைவர் திரு நாராயண் அவர்கள் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லிட்டு ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. அது பாராட்டுக்குரிய விஷயம். இல்லை, தெரியாமல் தான் கேட்குறேன், இவங்களுக்கெல்லாம் என்ன வேணும்? என் மதத்தை இழிவுபடுத்துறது தான் இவங்களுக்கு தேவையான வேலையா? இந்த பரிதாபம் கோபியும் சுதாகரும் யார்? ஊருக்கு ஒன்று யாருன்னு தெரியும். நீ நகைச்சுவை பண்ணிட்டேன்னா திமுக கிட்ட காசு வாங்கிக்கின்னு நீ என்ன வேணால் பேசுவ, என்ன வேணால் பண்ணுவியா? அவங்க தான் படத்தை தயாரிக்கிறன்றதால அவங்கக்கிட்ட போய் பிச்சை எடுக்கிறியா? இந்த மாதிரி நீ பண்ணுறதுக்கு நீ போய் 4 பேர்கிட்ட பிச்சை எடுக்கலாம். கோபிக்கும் சுதாகர்கிட்டையும் சொல்கிறது, நீங்கள் பெரிய நகைச்சுவை மன்னரா? பார்த்து பண்ணுங்க. இது மேலே எங்கள் மதத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி எந்த செயலும் இனிமேல் செய்யாதீங்க. அவன் மன்னிப்பு கேட்டார், நீ மன்னிப்பு கேட்டால் சரியா போயிடுமா நீ பண்ண விஷயங்கள்ல? எப்பயுமே நாட்டு மக்கள் ஒரு மதத்தோடைய நம்பிக்கையில் விளையாடாத. இதுதான் உனக்கு கடைசியாக நான் சொல்கிறது. இதுக்கு மேலே நீங்கள் எதனா பேசுனீங்க, நீங்கள் செஞ்ச செயலுக்கு வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்கள் மன்னிப்பு கேட்டால் கூட இது ஏற்றுக்குரிய செயலே கிடையாது. இந்துக்களே நீங்கள் தான் இதை பார்த்து விழிப்புணர்வு அடையணும். சரி, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, இந்துக்களாக பிறந்த நம்ம ஒரு முக்கியமான ஒரு சமுதாயத்தை காக்கணும்னு சொன்னல, அது என்ன சமுதாயம்னு கேட்டேன்னா, கிட்டத்தட்ட நீங்கள் யூகிச்சிருப்பீங்க, யூகிக்கலாம் சொல்கிறேன், பிராமணர் சமுதாயம். பிராமணர் சமுதாயத்தையா அப்படின்னு நிறைய பேர் ஏன்னு கேட்பீங்க. அப்படிலாம் நண்பர்களே, பிராமணர் சமுதாயத்தை தான் நம்ம பாதுகாக்கணும். இதுக்கு உதாரணத்துக்கு ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, கல்வியில் சிறந்தவங்க மட்டும் கிடையாது, நமக்கு நல்ல நெறியும் நல்வழியை படுத்துறதும் அவங்க தான்ப்பா. அதனால தான் அவங்கள நம்ம பாதுகாக்கணும்னு சொல்கிறேன். ஏன் எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எதனால் உருவாச்சு பிராமணர்களுடைய வெறுப்பு ஏன் இப்படியோ தலை தூக்கி இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வெள்ளைக்காரன் செஞ்சது.
வெள்ளைக்காரன் அவங்க நம்மளை அடிமைப்படுத்தியிருந்த காலத்தில் அவங்க கீழே பிராமணர்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க கீழே இந்துக்கள் பிற சமுதாய மக்களும் வேலை செஞ்சாங்க. வெள்ளைக்காரனுக்கு கொடுக்குற கூட மரியாதை கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பிராமணருக்கு மரியாதை கொடுப்பாங்க. ஏன் அப்படின்றத வந்து அவங்க வெள்ளைக்காரன் யோசிக்க ஆரம்பித்தான். அப்படி யோசிக்கும் போது அவங்களுக்கு தோணுது என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் இருக்கிற அனைத்து வேத நூல்களையும் எழுதுனது அவங்க தான். இந்து மதத்தில் முக்கியமான கூறுகளை எழுதுனது அவங்க தான். அந்த இந்து மதத்தை பாதுகாக்கிறது அவங்க தான். அப்போ அவங்கள அழிச்சிட்டா இந்து மதத்தை அழிச்சிடலாம், இந்து மதத்தை அழிச்சிட்டா இந்த நாட்டில் இருக்கிற மக்களை மதம் மாற்றிடலான்ற ஒரு கேவலமான ஒரு கொடிய எண்ணத்தை விதைச்சி அது மூலமாக பிரச்சனையை உருவாக்கி இந்துக்கள் கிட்ட பிளவை ஏற்படுத்தி பிராமணர்களை பிரிக்க வேண்டிய வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி இந்த வேலையை தான் அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கிறான், நீ என்ன பாரு எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி மற்ற சமுதாயத்துக்கும் பிராமண சமுதாயத்துக்கு எதிராக திருப்புற வேலையை தான் இந்த வெள்ளைக்காரங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. வெள்ளைக்காரன் விடுதலை அடைஞ்சு போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, தீக்கான்னு ஒரு கும்பலை ஒன்று உருவாக்கிட்டு போனாங்க. அந்த தீக்கா என்ன பண்ணுச்சுன்னா, இதே வேலையை ஆங்கிலேயர் செய்த அதே வேலையை அவங்களும் செய்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பாம்பை பார்த்தனா பாம்பை அடிக்காத, பாம்பை பார்த்த பாம்பையோ பாப்பானையோ பார்த்தாலும் பாப்பானை அடி, பாம்பை விட்டுருன்னு சொல்லி தன்னோட பிரச்சாரத்தை செய்ய ஆரம்பித்தாங்க. எதுக்கு தெரியுங்களா? இந்த இந்து மதத்தை அழித்து மதம் மாற்றம் செய்யணுன்றது தான் இவங்களுடைய முழு எண்ணம். இப்படி போயிட்டு இருந்த காலத்தில் இவங்களோட உச்சக்கட்ட வெறி இவங்க நம்ம பிராமணர்கள் மேலே செய்ய செய்ய அவங்க மிகப்பெரிய கல்வியில் ஜொலிக்க ஆரம்பித்தாங்க. நீங்கள் என்னதான் அவங்க மேலே தடை போட்டாலும் அவங்க அவங்க தன்னுடைய திறமை மூலமாக ஜெயிச்சுட்டே இருக்காங்க. எப்படி நண்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாத்தையுமே நீ அதிக மதிப்பெண் பெற்றாதான் உனக்கு வாய்ப்பு, 30 வயசுக்குள்ளே தான் நீங்கள் உங்களுக்கு எல்லாமே, அதுக்கு மேலே போனால் உங்களுக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி நீங்கள் எது வச்சாலும் அவங்க அதிலே சாதிச்சு காட்டுறாங்க. அவங்க இளம் வயசுலேயே தன்னோட குழந்தைகளுக்கு சொல்லித்தராங்க, இந்த மாதிரி படிக்கணும், படிப்பு தான் நம்மளை காப்பாற்றும், படிப்பு தான் நம்மளை மேன்மைப்படுத்தும்னு சொல்லி படித்து மிகப்பெரிய உயர்நிலைக்கு போயிருக்காங்க. அவங்க வேலை செய்கிறதாகட்டும் தொழில் செய்கிறதாகட்டும் மிகப்பெரிய சாதிச்சிருக்காங்க. அவங்கள பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. அவங்கள பார்த்து அவங்கள மாதிரியே நம்ம படிக்கணுன்றது தான் நான் அனைத்து இந்து சமுதாயங்களுக்கும் நான் சொல்கிறது. நான் நல்ல விஷயம் ஒன்று புரிஞ்சுங்க, அவங்க வந்து கல்வி அறிவில் மேன் பெற்றவங்க, அந்தணர்கள்னு சொல்லுவாங்க, கல்வி அறிவில் மேன் பெற்றவங்க. நம்ம சத்திரியரை சேர்ந்தவங்க, அதாவது பிற சமுதாயத்தை சேர்ந்த மக்களை வந்து சத்திரியரை சேர்ந்தவங்க, அதாவது வீரத்துவம் கொண்டவங்க. இப்போ நம்மளுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்தணர் சமுதாயமான பிராமணரை காப்பாற்றுறது தான் நம்மளுடைய தலையாய கடமை. ஏன் கேட்டிங்கன்னா, அவர் தான் வேதத்தோடைய பிறப்பிடம், அதே மாதிரி அறிவின் பிறப்பிடம் அவங்க தான். அவங்க கொடுக்குற ஆலோசனை மாதிரி எதுவுமே நமக்கு வந்து ஈடு இணை இல்லாதது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா சாணக்கியர். சாணக்கியர் ஒரு பிராமணர். அவருடைய அஸ்த சாஸ்திரத்தை பார்த்துனாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நிகர் வேற எந்த ஒரு நூலும் கிடையாது. ஒரு அரசாங்கத்தை எப்படி செய்யணும், அது இன்றைய வரைக்கும் ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்களுக்கு அது ஒரு சிறந்த புத்தகம். அதிலே தெரிஞ்சுங்க அவங்களுடைய ஞானமும் அறிவும் எப்படி இருக்குன்றது. அதனால் அந்த மாதிரி அந்த சமுதாயத்தை நம்ம என்றைக்குமே இழிவுபடுத்தக்கூடாது. அவங்க நம்மளை போற்றி பாதுகாக்கணும்னு சொல்லி தான் அவங்கள கேட்குறேன். நண்பர்களே, இதை நீங்கள் கொஞ்சம் தீவிரமாக யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு பிராமண நண்பர் இருந்தாருன்னா அவருடைய ஞானம் உங்களுக்கு எப்படி பயன்படுன்றது உங்களுக்கே தெரியும். அவர் வந்து நம்மளை நல்வழியை படுத்துவாருன்றதை மட்டும்தான் நமக்கு நிறைய நெறிகளையும் நல்ல நெறிகளையும் நல்லொழுக்கங்களும் நல்ல விஷயங்களையும் சொல்லித் தருவார். கல்வி அறிவில் நம்மளும் படிச்சிருக்கோம், அவங்களும் படிச்சிருக்காங்க நண்பா அப்படின்னு சொல்லி என்னதான் நம்ம படித்தாலும் அவங்க கிட்ட நம்மளால் கிட்ட கூட போக முடியாது. அது நான் அவங்கள நம்மளை தாழ்வு மணியாக மற்றவ சொல்லலை, அவங்க கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கணும்னு சொல்கிறேன். அவங்களோட அறிவு தான் நம்மளை மேன்மேலும் வளர வைக்கும். முக்கியமாக அவங்க வந்து எதனால் மேலும் மேலும் வளர்றாங்கன்னா, ஒன்று அவங்க வந்து சமஸ்கிருதத்தில் படிக்கிறாங்க. சமஸ்கிருதத்தில் நம்ம பல பேருக்கு அது என்னன்னே தெரியாது, நம்ம இந்து மதத்தை சேர்ந்தவங்க. அது வந்து ரொம்ப கஷ்டமானது நம்ம பிராமணர்களுக்கு மட்டும்தான். பிராமணர்கள் அதை படிக்கிறதால தான் மிகப்பெரிய அறிவாளியாக இருக்காங்க. ஏன்னா அறிவியல் சார்ந்த செயல்கள் அனைத்தும் அந்த நூல்கள் இருக்குது. அதை நம்ம படிக்கணும். நம்மளும் நம்மளுக்கு அவங்கக்கிட்ட போய் நம்ம அவங்கக்கிட்ட கற்றுக்கணும். அவங்க அறிவு நம்ம பெற பெற நம்மளும் ஒரு பெரிய ஆளாக வருவோம். அவங்கள என்றைக்குமே நம்ம விரோதியாக பார்க்கக்கூடாதுன்னு தான் என்னோட எண்ணம். மக்கள் நீங்கள் வந்து இந்து மக்கள் அனைவரும் இது கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள காப்பாற்றுங்க. அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அவங்களோட இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னா, ஒரு அந்தணரோட சாபம் ரொம்ப கொடுமையானது. அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்களை மிகப்பெரிய நரக வேதனையும் மிகப்பெரிய ஒரு கொடும் செயலை செஞ்சதுக்கான அர்த்தத்தை நம்ம மதத்தில் கூறுது. அது இல்லாமல் நம்மளை வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறதுன்னா, மிகப்பெரிய ஒரு மீளா துயரிலையும் மீளா மரணத்தையும் நமக்கு ஏற்படுத்தும். மிகப்பெரிய ஒரு கொடிய செயலை நம்ம செஞ்சுன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, கர்ணன் வந்து தேர் ஓட்டும் பொழுது, அதாவது ரதத்தில் போயிட்டு இருக்கும்போது தன்னுடைய ஒரு அந்தணரோட கண்ணை வந்து கண்ணுக்குட்டி ஏற்றிடுறாரு. அந்த அந்தணர் வந்து அவருக்கு சாபம் கொடுத்துறாரு. உன்னுடைய தேர் ஒரு சமயத்தில் ஓடாமல் போய் நின்றுடும், ரத மண்ணில் புதஞ்சிரும்னு சொல்கிறார். அதே மாதிரி 17ஆம் நாள் போரில் தேர் வந்து மண்ணில் புதஞ்சிரும். அதை எவ்வளவோ தூக்க முயற்சி பண்ணார் ஒரு அதிரதன் மகனாக இருந்து, தேரோட்டி மகனாக இருந்து, ஆனாலும் அவரால் தூக்க முடியாது. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்தணர் கொடுத்த சாபம். அதே மாதிரி பரசுராமர் அப்படின்ற குரு அவரும் அவர் தன்னை அந்தணன் பொய் சொல்லி கலைகளை கத்தார். அவரும் நீ உன் உயிர் அதாவது உயிர் போகும் நேரத்தில் நீ நான் கற்றுக் கொடுத்த முக்கியமான வித்தைகள்லாம் மறந்துடுனார். அதுவும் அந்த 17 நாள் போரில் பலிக்கும். இது ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்தணர்களை என்றைக்குமே நம்மளை மதிக்கணும். அவங்கள மதித்து நம்ம அவங்கக்கிட்ட இருந்த நாணத்தை பெறணும்னு தான் என்னுடைய ஆசை. இந்து மக்கள் கண்டிப்பாக செய்வீங்க. இந்த வீணா போன திமுக கும்பலுடைய ஆலோசனைகளை மட்டும் கேட்காதீங்க. 60 வருஷமாக அவங்க பேச்சை கேட்டு கேட்டு தான் நம்ம மதத்தில் இருக்கிற முக்கியமான நபர்களை இந்த நாட்டை விட்டே வெளியே அனுப்பிச்சிட்டோம். அவங்கள மாதிரி ஒரு அறிவு நம்ம நாட்டுக்கு தேவை. அதை அதை வந்து இருக்கிறவங்களையாவது காப்பாற்றுங்க, அழிக்காதீங்கன்றதான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய். நன்றி, ஜெய்ஹிந்த்.